ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெச்டி வெரைட்டி பெங்களூர் ரோஸ் தாங்க. எவ்வளோ பெருசு பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். ரொம்ப அழகாகவும் பூக்கும். ஒவ்வொரு பூவும் நல்லா பெருசாக பூக்கும். இது வின்டர் சீசனில் இந்த மாதிரி தாங்க பூக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு தொட்டிலையுமே நம்மளுக்கு 10க்கு மேலே தாங்க மொட்டு வைக்கும். ஏன்னா இது வந்து நான் ஒரு 3 வருஷமாக வச்சுருக்கேங்க. இது நல்லா பெருசாக வளர்ந்துருச்சுங்க. இந்த செடி 3 வருஷத்து செடினால மரம் போல் ஆயிடுச்சு. ட்ரீ ரோஸ் மாதிரி எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சாக அழகாகவும் பூக்கும். இது கூடயே ஒரு ரெட்டு வச்சுருந்தாங்க, பெங்களூர் ரெட்டு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த செடி. இப்போ என்கிட்ட இது வந்து நம்ம மெயின்டெனன்ஸுன்னு பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே மேலே கொடுத்து நம்ம அடி உரம் கொஞ்சம் கொடுத்தாவே இந்த வின்டரில் நல்லாவே பூ கொடுக்குங்க. என் ஹைட்டுக்கு ஒரு 5 அடிக்கு மேலே போயிடுச்சுங்க இந்த செடியோட ஹைட்டு. மழை வந்ததுனால கட் பண்ணி எடுத்துட்டேங்க. காலையிலே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தேன். ஈவினிங் பார்த்தா நல்லா பூத்துட்டாங்க. அதனால் கட் பண்ணிட்டேங்க.